விவசாய தமிழ் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயிட்டு நேரடியாக வந்து ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. இதுக்கு வயது பார்த்தீங்கன்னா பதிமூணு மாதம் ஆகுதுங்க. பதிமூணு மாதம் ஆனால் மயிலை கிடாரி கன்றுங்க. நல்லா சுழி சுத்தமான கன்றுங்க. நம்ம நேரில் போய் பார்த்துட்டு சுழி இல்லாமல் சுத்தம், குறகடை எதுவும் இல்லை, எட்டு பல் தெளிவாக இருக்குதுங்க. வயது வந்து பதிமூணு மாதம் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஐநூறு சொல்லியிருக்காங்க. விவசாயி நேரடியாக இருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் கணபதி வளையம்னு சொல்லுவாங்க, செட்டியார் வளையம்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் இருக்குதுங்க. முத்தூருக்கு பக்கத்தில், நம்ம ஃபார்முக்கு பக்கத்துலேயே தான் இருக்குதுங்க. தொடர்பு பண்ணிங்க அப்படின்னா விலையை அனுசரித்து தரலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தொடர்பு பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாங்க. நல்ல கன்று, நல்ல நீட்டு போக்கில், நல்ல கருந்தார கன்றுங்க. அதாவது கருந்தார நெத்திலையும் கருக்காயோட, நல்ல கால் கருப்போட நீட்டு போக்கில், நல்ல இரட்டை தீவன அமைப்பில், நல்ல கொம்பு அமைப்பில் நல்ல கன்றுங்க. நல்ல காங்கேயம் கன்றுல நல்ல கன்று, கிடாரி கன்று. இன்னொரு ஆறு மாதம் போனால் சினையை சேர்த்தக்கூடிய அளவுக்கு வந்துடுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணிக்கலாம். விலை வந்து ஒரு ஆயிரம் இன்னும் என்ன பண்ண தரலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவைக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.